திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே இடுகாட்டிற்கு சாலை வசதி செய்து தராததை கண்டித்து சடலத்தை வைத்து உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் வெற்றியிடம் கேட்கலாம். வெற்றி, அங்கு என்ன சூழல் தற்போதைக்கு, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, இந்த திருவாரூர் மாவட்டத்துல திருத்துறைப்பூண்டி செல்லக்கூடிய சாலையில அந்த திருத்துறைப்பூண்டி ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாண்டி கொட்டகம் அப்படிங்கிற கிராமத்துல நெடுங்காலமாகவே அவங்க ஊருக்கு சடலத்தை கொண்டு போகக்கூடிய சுடுகாட்டுக்கு செல்லக்கூடிய சாலை அப்படிங்கிறது முழுமையா துண்டிக்கப்பட்டிருக்குது. அது சாலை வசதியே இல்லை. அது வழியாக இவங்க நான்கு நான்கு சக்கர வாகனத்தை, அதாவது இப்ப நான் உடல்களை கொண்டு செல்லக்கூடிய வாகனங்களை கொண்டு செல்ல முடியல. அந்த பகுதியா ரொம்ப சிரமமா இருக்கு. பல முறை மாவட்ட நிர்வாகத்திலையும் ஊராட்சி நிர்வாகத்திலையும் பல முறை கோரிக்கை வச்சிருக்காங்க. அது இதுவரைக்கும் செயல்படுத்தப்படவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அந்த மக்கள் தெரிவிக்கிறாங்க. அதை தொடர்ந்துதான் இன்னைக்கு இறந்திருந்த அந்த ஊர்ல இருந்திருந்த ஒரு முதியவனுடைய உடலை வந்து இந்த சாலையினுடைய குறுக்காக நிறுத்தி அந்த கிராம மக்கள் உறவினர்கள் எல்லாம் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. உடனடியாக சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் அதிகாரிகள் வரணும், வந்து சாலை அந்த உடலை கொண்டு செல்லக்கூடிய வசதிகளை ஏற்படுத்தி தரணுன்ற கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. சற்று கொஞ்ச நேரம் இதனால அந்த சாலையில போக்குவரத்து அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டிருந்தது. அப்புறம் காவல்துறையினுடைய பேச்சுவார்த்தையை அடுத்து அவங்களுடைய உடலை அப்புறப்படுத்தியிருந்தாங்க. அதிகாரிகள் அவருடைய உடலை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படியா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி வெற்றி. டிட்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. தனுஷ்கோடிக்கு செல்லும் வாகனங்கள் புதுரோடு மீனவ கிராமம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்டு திருப்பி அனுப்பி வைக்கப்படுகின்றன. தூத்துக்குடி மாநகராட்சியின் மூன்றாவது வார்டு கொத்தனார் காலனியில் வெள்ளநீர் குடியிருப்புகளுக்குள் புகுந்துள்ளது. இதனால் பலரும் வீட்டை பூட்டிக் கொண்டு தங்களின் உறவினர்கள் வீட்டிற்கு சென்றுள்ளனர். இதேபோன்று தூத்துக்குடி அரசு போக்குவரத்து கழக புறநகர் பணிமனையிலும் வெள்ள நீர் தேங்கியது. மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட கே வி கே நகர் பகுதியில் வெள்ள நீர் சுமார் முன்னூறு வீடுகளை சூழ்ந்துள்ளது. நால்வர் நகர் பகுதியிலும் மழைநீர் தேங்கியுள்ளது. கே டி சி நகர் பகுதி முழுவதும் இரண்டு அடி உயரத்திற்கு மழைநீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த ஐந்து மணி நேரமாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் குருநாதனிடம் கேட்கலாம். குருநாதன், இப்போ தஞ்சாவூர்ல எந்தெந்த பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் இருக்கு, அதனுடைய தாக்கம் எந்தெந்த இடங்கள்ல அதிகமாக பார்க்க முடியுது?
அபிநயா, தஞ்சை மாவட்டத்தில் புயல் காரணமாக இன்று அதிகாலை முதலே பல்வேறு பகுதிகளில் கனமழை என்பது இடைவிடாமல் பெய்து வருகிறது. குறிப்பாக மாவட்டத்தில் தஞ்சாவூர், கும்பகோணம், பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், பே பேராவூரணி, திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் என அனைத்து பகுதிகளிலும் இடைவிடாமல் தொடர்ந்து இந்த கனமழை என்பது பெய்து வருகிறது. அதாவது கடந்த ஐந்து மணி நேரத்தில் மட்டும் மாவட்டத்தில் சராசரியாக அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, அதாவது அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் மழை என்பது அதை பதிவாகியுள்ளது. குறிப்பாக பாத்தீங்கன்னா நெய்வாசல் தெற்கூர் பகுதியில் பதினாறு மில்லி மீட்டரும், மருங்குளம் பகுதியில் பதினெட்டு பதினைந்து மில்லி மீட்டர் மழை அளவும், மதுக்கூர் பதினாறு மில்லி மீட்டரும், இதே போல் பந்தநல்லூர் பகுதியில் முப்பத்தி நாலு மில்லி மீட்டரும், ஈச்சங்கோட்டையில் இருபத்தி நாலு மில்லி மீட்டரும், சாலியமங்கலத்தில் இருபத்தி மூணு மில்லி மீட்டரும் என மழை என்பது பதிவாகியுள்ளது. குறிப்பாக இந்த மழை என்பது தஞ்சாவூர் மாவட்டமான ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அங்கு உள்ள தாழ்வான பகுதிகளில் மழை நீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக இந்த கடலோர பகுதிகளான ஏரிப்புறை ஏரிப்புறை ஏரிப்புறக்கரை மற்றும் கீழத்தோட்டம் ஆகிய பகுதிகளில் கடல் நீர் புகுந்து கிராம பகுதிகளுக்குள் புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள மீனவர்கள் தங்களுடைய படகுகளை பாதுகாப்பான இடங்களில் வைத்துள்ளனர். மேலும் சாலைகளிலும் மழைநீர் வெள்ளம் போல் ஓடுவதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தொடர்ந்து கனமழை காலை முதல் இடைவிடாமல் பெய்து வருவதால் பெரும்பாலான சாலைகள் வெறிச்சோடியே காணப்படுகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அபிநயா.
தஞ்சாவூரில் மழை நிலவரம் குறித்த விவரங்களுக்கு நன்றி குருநாதன். திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை நீடிப்பதால் மணிமுத்தாறு அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதையடுத்து பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க பத்தாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக பாம்பனில் தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து நம்முடைய செய்தியாளர் வீரகுமார் தெரிவிக்கும் விவரங்களை பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டத்துல டிட்டா புயல் காரணமாக கடந்த மூன்று நாட்களாகவே சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருது. இந்நிலையில வந்து நேற்று முன்தினம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து கடல் வந்து சீற்றமாகவே காணப்பட்டுச்சு. காணப்பட்ட நிலையில வந்து இந்த பாம்பன் பாலத்துல வந்து வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு பெரிய காற்றானது வீசப்பட்டது. சுமார் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் இருந்து எழுபது எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசப்பட்டதன் காரணமாக இந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய வீடுகள் அனைத்தும் வந்து மழை கடல் நீர் உள்புகுந்தது. அது மட்டும் இல்லாமல் கடல் நீர் வந்து ஐந்து அடிக்கு மேல வந்து சீற்றமாக காணப்பட்டது. நேற்று பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம இப்ப நம்ம நிக்கிறது எந்த இடம்னா பாம்பன் பா சாலை பாலத்துக்கு கீழே நிக்கிறோம். இங்கிருந்து பார்க்கும்போது பழைய ரயில்வே பாலம் மற்றும் புது ரயில்வே பாலம் நன்றாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து பார்க்கும்போது இந்த அலைகள் வந்து சுமார் வந்து அந்த பழைய பாலத்தை ரயில் பாலத்தை வந்து தொட்டு செல்லக்கூடிய அளவுக்கு அலைகள் வந்து சீற்றமாக காணப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து டிட்டா புயல் வந்து இலங்கையிலிருந்து நகர்ந்து சென்னை நோக்கி சுமார் ஏழு கிலோமீட்டர் வேகத்துல வந்து நகர்ந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில வந்து தற்போது வந்து இந்த காற்றின் வேகம் சற்று குறைந்திருக்கிறது. இதன் காரணமாக நேற்று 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 முன்தினம் வந்து இந்த ரயில் பாலத்துல வந்து ரயில் ரயில்வே பாலத்துல வந்து ரயில்கள் இயக்காம இருந்தது. இன்றைக்கு வந்து காற்றின் வேகம் குறைந்ததன் காரணமாக ரயில்கள் வந்து தற்போது சோதனை ஓட்டம் ஒன்று சோதனை சோதனை ஓட்டம் செய்யப்பட்டது. இன்ஜினை கொண்டு சோதனை ஓட்டம் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பதினாறு பெட்டிகள் கொண்ட அந்த ரயில் இன்ஜினை வந்து சோதனை ஓட்டம் நடைபெற்றுச்சு. இப்ப நீங்க இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது காட்சியை பார்த்தீங்கன்னா இப்ப நண்பகல் ஆகிறது. சுமார் வந்து ஊட்டி கொடைக்கானல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து பனி சூழ்ந்து, அதாவது சாரல் மலையோட சேர்ந்த பனி சூழ்ந்து தற்போது வந்து இந்த பாம்பன் பாலம் தெரியுது.
தமிழ்நாட்டு மக்களின் குரலை மத்திய பாஜக அரசு புறக்கணிப்பது சரியா என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டிசம்பர் ஒன்றாம் தேதி கூட உள்ள நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தமிழ்நாடு சார்பில் எழுப்பவுள்ள கேள்விகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. கோவை மதுரை மெட்ரோ ரயில் விமான நிலைய விரிவாக்கம், மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு அனுமதி, நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதத்தை இருபத்தி இரண்டு விழுக்காடாக உயர்த்துவது உள்ளிட்ட பிரச்சினைகளை எழுப்புவது குறித்து பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் இந்த கூட்டத்தொடரை குறிப்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் தமிழ்நாட்டு மக்களின் குரலை மத்திய பாஜக அரசு புறக்கணிப்பது சரியா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டின் கோரிக்கைகளை மத்திய அரசு காதில் வாங்காமல் இருப்பது நியாயமல்ல என்றும், அதிக வரி வருவாயை தரும் தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை மனசாட்சியுள்ள யாரும் ஏற்க மாட்டார்கள் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குட்ட குட்ட குனிய மாட்டோம், நிமிர்ந்து நடை போடுவோம் என்றும் வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டு மக்கள் பிரதிநிதிகளிடம் பாஜக அரசு பதில் சொல்ல வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.